ஒரு வருஷமா பயணம் பண்ண ஒரே ஆர்டிஸ்ட் நீங்க மட்டும்தான். அதாவது டைரக்டருங்கிறது. அவர் உங்க கூட நடிக்கும் போது தான் நான் வந்து அரசியல் விட்டு விலகிறேன், சினிமாவை விட்டு விலகிறேன், அரசியல் போறேன்னு சொல்லியிருக்கேன். ஓகேயா? அரசியல் போறேன்னு சொல்லியிருக்காரு, சினிமா விட்டு
என்ன கொடுமை சார்
சொல்லுங்க.
இதெல்லாம், கொஞ்சம் அநியாயமா இல்லை? உங்களுக்கே மனசாட்சி இல்லையா உங்களுக்கு?
அவரு இதை பத்தி ஏதாவது சொல்லுங்களா? நீ அவரு
சரி, ஆஸ் அ ஃபேன் நான் அவர்கிட்ட சொன்னேன், ஏன்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் படங்கள்லாம் பண்ணலாமே, அப்பப்போ பண்ணலாமே அப்படின்னா நான் சிரிச்சுட்டு இல்லடா தெரியல நான் பாப்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு விட்டாரு.
போ
தவிர மற்றபடி நாங்கள் அரசியல் ரீதியாக எதுவுமே நான் பேசுறது கிடையாது. அவரும் என்கிட்ட வந்து அடுத்தது நான் அரசியல் என்ன பண்ணலான்னு இருக்கு அந்த மாதிரி என்கிட்டயும் பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா வந்து ஏன்னா ஆனால் நிஜமா தானே, நீங்கள் தானே இப்படி கேட்குறீங்க. அதெல்லாம் ஒன்றும் நாங்கள் வந்து அரசியல் பற்றி நிஜமா அவரோட மனசு, அவருடைய ஆசைகள், அவருடைய ட்ரீம்ஸ் அவர் ஃபாலோ பண்றாரு.
இல்ல, நிறைய ஃபேன்ஸ் வர அவர் நடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
நானும் ஆஸ் அ ஃபேன் எனக்கும் அவர் நடிக்கணும்னு தான் ஆசை. ஆஸ் எல்லாருக்குமே அந்த ஆசை. இவங்களெல்லாம் விட்டா வந்து அவங்க தீ குளிப்பாங்க அவங்கெல்லாம். அந்த மாதிரி அவங்க பயங்கரமான ஒரு தீவிர ரசிகை. நான் வந்து நிறைய சண்டையெல்லாம் போட்டிருக்கோம் அதனால. பட் இல்லை, சீரியஸாக சொல்றேன், ஆஸ் அ ஃபேன் எல்லாருக்குமே அது ஒரு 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 ஆசை இருக்கு இல்லையா? We want இன்னும் நிறைய அவர் படத்துல அப்பப்போ நடிக்கணுங்கிற ஆசை இருக்கு. பட் ஆனால் அவருக்குன்னு ஒரு ஆசை இருக்கு, அவருக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்கு. அதுக்கு நம்ம எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய.
சார், விபி சார், இங்கே சார், விஜயகாந்த் சார் வந்து ஏஐ மூலியமா நம்ம இதில் கொண்டு வரோம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரேமலதா மேம் வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தாங்க, எங்களை கேட்டுட்டு தான் இதை பண்ணணும், இல்லாட்டி பண்ணக்கூடாது.
இல்ல, அவங்களே முன்னாடி சொல்லிட்டாங்களே, அவங்க சொல்லி தான் உங்களுக்கே தெரிஞ்சது. கோட் படத்துல வந்து எங்களை கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி பண்றாங்கிறது அவங்களே தானே சொன்னாங்க.
Yes yes sir, yes sir, okay sir. அப்போ கண்டிப்பாக இதில் அவர் இருக்காரா? ஏன்னா இதில் இருக்கிற எல்லா எதிர்பார்ப்பு மாதிரியும் ஓகே, இதில் எதுவும் மென்ஷன் பண்ணல.
அவங்களே சொன்னப்புறம் இல்லைன்னா எப்படி? அவங்களே தானே சொன்னாங்க, நான் சொல்லி அவங்க தானே சொன்னாங்க.
ஓகே சார், ஓகே சார், நாங்கள் இதில் பார்க்கல சார்.
அவ்வளோ அவங்கள்ட்ட தான் அவ்வளோ
VP sir, sir இங்க.
Thank you, thank you.
இங்க மைக் முன்னாடி
சார், விபி சார் இங்க. வெங்கட் பிரபு சார், சார் இங்க சார்.
சார். ப்ரோ,
சார், இப்போ வந்து படத்தில் ஆக்சுவலி நீங்கள் சிஎஸ்கே ஃபேன் நல்லா தெரியும், பயங்கரமான ஃபேன். அண்ட் பேரலல்ஸாக டயலாக்ஸ் நிறையாவுமே இருக்கு, references. So Dhoni and Vijay sir கூட கம்பேர் பண்ணுற மாதிரி ரைட்டிங்ஸ் இருக்கா? அண்ட் அதர் திங், பர்சனல் லெவலில் do you think they have anything in common so that அது மாதிரி ரெஃபரன்சஸ் இருக்கு?
எனக்கு விஜய் சார் தெரிஞ்ச அளவு தோனி தெரியாது. ஏன்னா நான் விஜய் சார் கூட வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் டிராவல் பண்ணேன். தோனி அவங்களோட ஒரு 1 இயர் நான் டிராவல் பண்ணேன்னா கண்டிப்பாக ரெண்டு பேரோட கம்பேரிசன் சொல்றதுக்கான, நம்மளும் உங்களை மாதிரி வெளியில இருந்து டிவியில பார்த்து கிரவுண்ட்ல இருந்து பார்த்து தான் எனக்கு தோனி அவ்வளவா தெரியுமே தவிர, ஆனால் விஜய் சாரை க்ளோஸா அப் க்ளோஸ் அண்ட் பர்சனலாக தெரியும். ஸோ எனக்கு தோனி அவர்கள் உண்மையிலேயே அப் க்ளோஸ் அண்ட் பர்சனலாக எப்படி இருப்பாங்கங்கிறது தெரியாத காரணத்தினால் என்னால் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது.
பட் நிறைய ரெஃபரன்சஸ் இருக்குல்ல சிஎஸ்கே ரெஃபரன்ஸ்.
சார், அது ஆஸ் அ ஃபேன் எனக்கு தோனி ரொம்ப பிடிக்கும், சிஎஸ்கே ரொம்ப பிடிக்கும். நாங்கள் எல்லாமே பயங்கரமான சிஎஸ்கே ஃபேன். இப்போ அர்ச்சனா எல்லாருமே நாங்கள் பயங்கரமான சிஎஸ்கே ஃபேன்ஸ். ஸோ அது வந்து எங்களுக்கு அந்த படத்தில் கதையில் தேவைப்பட்டுச்சு. தேவைப்பட்டதுனால வந்து நிறைய சிஎஸ்கே மொமெண்ட்ஸ் படத்தில் இருக்கும்.
சார் சரிங்க.
யுவராஜ்.
இந்த படத்துல வந்து ட்ரெய்லர்ல வந்து அண்ணா வரார் வழிவிடு, அதுக்கப்புறம் அந்த I am waiting. So இந்த டைலாக் எல்லாமே ட்ரெண்ட் செட் அப்படின்றதுனால வச்சுங்க, வேற எதுவும் ட்ரெண்ட் செட் பண்ண கிடைக்கலையா, இல்லை இதுதான் ட்ரெண்ட் செட்னு சொல்லி வச்சிருக்கீங்களா?
இல்லை, நான் லேட் ஆகுமே ட்ரெண்ட் செட் பண்ணுறதுக்கு. டக்குன்னு ட்ரெண்ட் செட் பண்ண விஷயங்களே எடுத்து போட்டோம்னா டக்குன்னு உங்களுக்கு புரியுது. இப்போ நீங்கள் அந்த கேள்வியே கேட்க மாட்டீங்க. நான் வேறு ஏதாவது போட்டேன், ட்ரெய்லர் கமிங் சூன் அப்படின்னு சொன்னால் அவர் கேட்பாரா? அந்த கேள்வி கேட்கவே மாட்டார். இப்போ கேட்கறாரு பாருங்க, அண்ணன் வரார் வழி விடுன்னு எப்படி ஞாபகம் இருந்துச்சு உங்களுக்கு? ஏன்னா அது போட்டதுனால தான் வருது. ஏன்னா அது எல்லாருக்கும் தெரிஞ்ச பழகின விஷயம் சார், வேற ஒன்றும் கிடையாது.
இல்ல இப்ப ஆஸ் யூஷுவல் இல்ல as usual Vijay sir dialogue அப்படின்றதப்போ இப்போ இந்த படத்துல வந்தது வந்து வயசாயிடுச்சு, ஸ்குவாட் விட்டு வெளியே போச்சு, இந்த டைலாக்கே எனக்கு மனப்படமா தான் இருக்கு. இதுக்கு முன்னாடி எதுலையும் பேசுனது கிடையாது. ஸோ ஆல்ரெடி இப்போ நீங்க இந்த டைலாக்கை ட்ரெண்ட் செட் பண்ணலாம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 படங்களை விஜய் சார், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், நான் சொல்லி முடிச்சிடறேன்.
இல்லை, படத்தில் இந்த மாதிரி நிறைய படத்தில் நிறைய டைலாக் வரும்.
இதுக்கு முன்னாடி வந்த 2-3 அப்படி சொல்லல, இதுக்கு முன்னாடி வந்த 2-3 படங்கள்ல எல்லாமே அதுக்கு முந்தைய படங்கள்ல இருந்து அந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் வச்சு ஸோ அந்த ஒரு ரிமெம்பர் பண்ற மாதிரி வச்சிருந்தது.
இப்போ என்ன இந்த ட்ரெய்லர் பிடிக்கல உங்களுக்கு, அவ்வளோதானே?
ஸோ இதுதான் ட்ரெண்ட் செட்னு அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரீங்களா, இல்ல வேற எதுவும் ட்ரெண்ட் செட் பண்ண முடியலையான்னு கேட்கறேன் நான்.
அது எது ட்ரெண்ட் செட்டு நீங்கள் சொல்லுங்களேன் ஃபர்ஸ்ட்.
இதை அதான் கேட்கறேன். I am waiting அப்படின்றது விஜய் ஃபேன்ஸ் வந்து அப்படின்றதான் கேட்கறேன்.
ட்ரெண்ட் செட்டு தான் அது. இப்போ விஜய் சார் ஃபேன்ஸ் வந்து I am waiting சொன்னால் கிளாப் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா?
ஸோ இதுவே வந்து இப்போ இதுக்கு முன்னாடி அந்த ஸ்குவாட் டைலாக் இருக்குல்ல, இது அடுத்த படத்துல வச்சா அடுத்த படத்துல இப்போ இது முந்தைய படத்தோட ரெஃபரன்ஸ் அப்படின்றத கேட்கறேன் நான்.
அடுத்த டைரக்டர் வைக்கக்கூடாது அது. நான் இனிமேல் சொல்லிடுறேன், இனிமேல் வந்து விஜய் சார் டைலாக்ஸ் வந்து அடுத்த படத்தில் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது.
இல்ல அது கேட்கறேன், ட்ரெண்ட் செட் அப்படின்றது வருவீங்களா அப்படின்றத.
இது எனக்கு தெரியல சார், எனக்கு அது ஒரு தேட்டர் மொமெண்ட்டாக இருக்குங்கிறது தான் ஐடியாவே. ஒரு தேட்டரில் ஃபேன்ஸாக செலிப்ரேட் பண்ணணுங்கிறது தான் ஐடியாவே தவிர, நான் வந்து ஒன்று ஒரு விஷயம் சொல்லி அது வந்து அடுத்த படத்தில் அவங்க என்ஜாய் பண்ணணுங்கிறது ஐடியா கிடையாது. இந்த இடத்துல நீங்கள் ஒரு தேட்டர் வரீங்கன்னா ஒரு நல்ல ஒரு செலிப்ரேஷனாக இருக்கணுங்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டும் தான் நான் யோசிச்சேனே தவிர, இது இல்லைன்னா நான் எதுக்கு நிறைய பேர் சொன்னாங்க எதுக்கு அண்ணா வரார் வழி விடு வைக்கிறீங்க, அது வந்து லோகேஷ் படத்தில் வந்துச்சு, அது நீங்கள் எப்படி நீங்கள் ஏன் வைக்கிறீங்க, நீங்கள் புதுசாக சொல்லி எனக்கு தேவையில்லை. எனக்கு அது லோகேஷ் நல்லா தான் பண்ணியிருக்காரு, அது சூப்பராக பண்ணியிருக்காரு, அது எல்லாருக்கும் மனசில் பதிஞ்சிருச்சு. அது நம்ம கேட்டோன்னே அந்த ரெஃபரன்ஸ் ஞாபகம் வருது. அது எனக்கு தெரிஞ்சு மாஸ்டருக்கு அப்புறம் நம்ம தான் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். மாஸ்டரில் லோகேஷ் எழுதின டைலாக் வந்து நான் இந்த படத்தில் வந்து நான் அதில் டைலாகாக யூஸ் பண்ணல, இதில் வந்து வெறும் ரைட்டிங்காக யூஸ் பண்ணியிருந்தேன். அது ட்ரெய்லர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ இங்கிலீஷ் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் ஸ்டார்ட்ஸ் now அப்படின்னு சொல்லி தான் போடுறோம். இது ஒரு ட்ரெண்டாக இருக்குது இப்போ புதுசாக, அது ஒரு சின்ன பில்டப் கொடுக்குற மாதிரி. ஸோ ஹிந்தி ட்ரெய்லர்லையும் தெலுங்கு ட்ரெய்லர்லையும் ட்ரெய்லர் ஸ்டார்ட்ஸ் now தான் வரும். தமிழில் மட்டும் ஏன் அண்ணன் வர வழி விடுன்னா வந்து இங்கே தான் அவங்கள செலிப்ரேட் பண்ணுறது ஜாஸ்தி இல்லையா? நம்ம விஜய் சார் ஃபேன்ஸ்லாம் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்கிறது தான். I am waiting நான் ஆக்சுவலி மியூட் பண்ணிருக்கலாம், ஆனால் வந்து அது அவர் வாய்ஸ்ல இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு தான், ஏன்னா அது வெறும் வாய்ஸ் தான் வந்துச்சு. I am வெயிட்டிங்கிற வாய்ஸ் மட்டும் அது மியூட் பண்ணியிருந்தா அது இன்னும் கொஞ்சம் நீங்களாம் கேள்வி கேட்பீங்களே அப்படிங்கிறதுக்காக வச்சிட்டேன் நான்.
வெங்கட்.